ட்ரெஸ் நல்லா இருக்கா? ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா?
சூப்பர்டா, கெத்துடா. நீதானா கெத்து? கூட்டத்துல நீதானா கெத்து?
நல்லா எடுங்கப்பா. இப்போ நீங்கள் எடுக்கிற போட்டோ அடுத்த ஒரு படம் ஹீரோவாக கமிட் ஆகணும், அந்த மாதிரி எடுக்கணும். சரியா? எடுப்பீங்களா?
மண்டோடு யாருனா மண்டோடு
எங்கடா?
யாருண்ணா மண்டோடு?
ஏ நல்லா நல்லா விளையாடுங்க, நல்லா விளையாடுங்க.
அண்ணா அப்படியே இங்க பாருங்கண்ணா.
சூப்பர் ஸ்டார் நீ தான்.
அண்ணா இங்க இங்க.
அப்படியே சுத்துனா, அது சட்டியை சுத்துனா.
அண்ணா coolsuresh
ஐயோ கூல அதான்.
அண்ணா இங்க பாருங்கண்ணா. இங்க பாருங்க.
அதானா ஜாரா ஜாரா விளம்பரண்ணா. மீச மீச தட்டியானா?
அடுத்த ஜனநாயகன் கூல் சுரேஷ் வாழ்க அடுத்த கூல் சுரேஷ் அவர்களுக்கு வாழ்க வாழ்க.
வாழ்க.
அதான் அதான்.
அதாவது எங்க அண்ணன் சுரேஷ் அண்ணன் மிக அற்புதமான நடிகர், நல்ல மனுஷன்.
சார் இங்க பாருங்க.
இப்ப என்ன நான் பேச வேண்டிய டைலாக்லாம் இவன் பேசிடுறானே.
உங்களை மாதிரிலாம் நான் பேச முடியாது.
என்ன ஒண்ணா நம்ம தான் அவரு.
தம்பி உடன்பிறவா தம்பி.
அண்ணா இங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்க, போட்டோ எடுத்துலாம்.
தம்பி.
அண்ணா இங்க பாருங்க. சென்டர் சென்டர் பாருங்க. ஆ ஓகே. ஆ
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க sir. Yes sir, one second.
Sir இங்க பாருங்க. இங்க பாருங்க சார்.
நெட்ல அப்லோட் ஆகணும், சரியா? ஓகே
நான் மேல கவர் மேல கை போடா.
ஓகே ஓகே ஓகே.
அவ்வளவுதானா? நண்பர்கள் நண்பர்கள் போண்ணா போண்ணா ஒன்னா போண்ணா.
Sir yes sir.
அதானா? சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஹீரோப்பா, விரைவில் ஹீரோ.
என்ன கார்த்தி, எதிர்பார்த்தது தானே? ஓகே தானே?
ஃபுல்லாகவே இது.
செயின் அவுத்துண்ணா. அண்ணா செயின் ஆகாது, செயின் ஆகாது. நல்லா பறவை மாதிரி சில்லு ஒன்று கொடுண்ணா.
ம் ஓகேண்ணா.
எல்லாம் போட்டுருவீங்களா? நான் சொக்கெல்லாம் கழட்டிட்டேன்.
ஒரு கிலோமீட்டர் போடுறது.
எடுத்துட்டு வர்றாரா?
ஓகே.
நீ தான் ஒரு கிலோமீட்டர் போலியா அவரு?
ட்ரைனிங் மாத்தி. ஓகே.
என்னண்ணா பயங்கரமா எடுத்துருக்கா?
கார்த்தி.
வாங்கண்ணா வாங்க.
மண்டை.
சார்.